கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, என் ஐந்தெழிக்கணியான் நல்நிலை பதத்தில் நாடியிற்கொள்ளணும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, லாபமே கப்புற லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போது இந்த வீடியோவில் என்ன முயற்சி அப்படின்னாக்கா, ரமண பகவானை பற்றி நான் நிறையா படிச்சிருக்கேன். ரமணரை பற்றி, லக்ஷ்மணரை பற்றி, பாப்பாஜியை பற்றி மனசில் என்னென்ன எனக்கு இப்போது நார்மலாக என்னை பேச விட்டாக்க என்னென்ன விஷயங்கள்லாம் மனசில் வருதுன்னு பார்க்கலாம். முதல்ல லக்ஷ்மண சுவாமி சம்மந்தமாக, என்னோடய குரு லக்ஷ்மண சுவாமி அவர் திருவண்ணாமலையில் இருந்தது சம்மந்தமாக சொல்கிறேன். என்ன மனசில் தோணுனாக்கா, லக்ஷ்மண சுவாமி வந்து ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்சது 1948 அந்த டைம் பீரியடில். அப்புறம் வந்து அவர் வந்து பலாக்குத்துல தான் இருந்தார், பக்கத்தில் தான், ரமணரோட பக்கத்தில் தான் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் ரமண மகரிஷி மகாநிர்வாணா டயத்தில் அன்னைக்கு மகாநிர்வாணா அன்னைக்கு வந்து சாயந்தரம் ஏற்கனவே தெரியும் பகவானுக்கு உடம்பு சரியில்லை ரொம்பன்னு. ரமணர் ஃபோட்டோ, இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரமணரோட ஃபோட்டோ வந்து மாட்டி வச்சுருக்கார் லக்ஷ்மண சுவாமி. சாதாரணமாக ஒரு ஹட்டு மாதிரி பலாக்குத்தில் தான் இது பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஃபோட்டோ வந்து கீழே விழுந்துருத்தோம். விழுந்த உடனே லக்ஷ்மண சுவாமி வந்து சரி அதை எதேச்சியாக விழுந்துத்துன்னு எடுத்து திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சார். அதாவது வந்து உழாத மாதிரி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது பேலன்ஸாக வைப்போம் போனோம். இப்போ சாய்ச்சி வைக்கிறது, இப்போ ஒரு மாட்டி வைக்கிறத விட சாய்ச்சி வச்சா உழாதுங்கிறது தெரியும், அப்படி வந்து வச்சுட்டு இருந்திருக்கார். ஆனாலும் அதுக்கப்புறமும் வந்து அந்த ஃபோட்டோ விழுந்திருக்கு கீழே. அப்போவே முடிவு பண்ணிட்டார் லக்ஷ்மண சுவாமி, நம்மளோட குரு மகாநிர்வாணம் அடைஞ்சிட்டார் அப்படின்ட்டு. விடு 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 விடுன்னு ஓடுறார். ஓடி போனாக்க அவர் போகிறதுக்குள்ளே ஃப்ரண்ட் கேட்லாம் போலீஸ்லாம் சாத்தி பேரிகேட்லாம் போட்டுட்டார். அதுக்கப்புறம் வந்து பேக் கேட் வழியாக போகிறதுக்குள்ளே இவர் போகிறதுக்குள்ளே வந்து அந்த இவர் கொஞ்சம் லேட்டாக கிளம்பினாரா அது என்னன்னு தெரியல. பகவானோட பூத உடல் வந்து அந்த ஞானியுடைய அந்த அற்புதமான தேகம் இருக்கே, அதை வந்து நம்ம மதர் அழகம்மாள் கோவில் வராண்டா இருக்கு பாருங்க, இப்போ நம்ம பார்க்குறோமே, அங்கே வந்து ஆல்ரெடி கொண்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறார். குருவை பார்த்துட்டு ஒரு சொட்டு கண்ணீர் எனக்கு வரணும் வரணும்னு தோணித்து, ஆனால் குரு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கார், குரு போகலையே எங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அழ முடியல. அந்த ஞான நிலையில் குருவுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தனம்னு பக்தி பழமாக நினச்சிருக்கார். ஆனால் அந்த ஞானம் வந்து அவருக்கு உள்ளுக்குள்ளே ஊடூறி போயிடுத்து அப்படியே சிலையாக நின்றுட்டு இருந்தாராம், எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல். அது என்ன ரொம்ப கவர்ந்தது. லக்ஷ்மண சுவாமி வந்து அதுக்கப்புறம் மௌனத்தில் தான் இருந்தார். அவரோட ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்சதுக்கப்புறம் மௌனத்தில் இருந்தபோது வெங்கடரத்னம்னு பகவானோட அட்டண்டன்ட் இருக்கார் பாருங்க, அவர் வந்து லக்ஷ்மண சுவாமிக்கு வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கார். யார்? வெங்கடரத்னம். வெங்கடரத்னம் வந்து சர்வீஸ் பண்ணுறதுனா என்னன்னாக்கா, பகவானுக்கு பண்ண சர்வீஸ் பண்ண டைம் போக லக்ஷ்மண சுவாமிக்கு வந்து ஏதாவது பணிவிடை பண்ணுவார் பலாக்குத்தில். ரமண பகவான் மோட்சம் அடைஞ்சதுக்கப்புறம் வெங்கடரத்னம் வந்து லக்ஷ்மண சுவாமிக்கு வந்து பண்ணுவார் பணிவிடை. என்னன்னாக்கா அவர் ஈர்க்கப்பட்டுட்டார். ரெண்டாவது, இந்த பகவான்கிட்ட வந்து லக்ஷ்மண சுவாமி ஒரு நோட் எழுதினார், உங்கள் சன்னதியில் எனக்கு ஆத்ம சாட்சாத்காரம் கிடச்சிருச்சுன்னு. அதுக்கு வந்து பகவான் வந்து அதை வந்து பார்த்துட்டு, அது பார்த்து பகவான் ஸ்மைல் பண்ணும் போதே அந்த ஸ்மைல் பண்ணுற விதத்திலேயே வெங்கடரத்னம் கண்டுபிடிச்சிட்டார், இந்த நோட் வந்து ஒரு உண்மையான ஒரு ஞானி எழுதினதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் ரமண பகவான் வந்து அவ்வளோ சிரிக்கிறார். அதை பார்த்துட்டு அந்த ஒரு ஆனந்தத்தில் பகவான் சிரிக்கிறத பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரு லக்ஷ்மண சுவாமி மேலே அபரிமிதமான ஒரு ஈடுபாடு வந்துருத்தோம். அப்போ அதில் வந்து அவர் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ என்னாச்சு அப்படின்னாக்கா, லக்ஷ்மண சுவாமி வந்து நான் தான் சொன்னேனே மௌனத்தில் இருந்தார்னு, 12 வருஷம் கிட்ட பலாக்கத்தில் தான் இருந்தார். அப்போ வந்து அவள் அம்மா வந்து கொஞ்ச நாள் வந்து பார்த்துட்டு இருந்தா லக்ஷ்மண சுவாமியை வந்து எங்கே பலாக்குளத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தா. கூடூர்லேருந்து அவள் அம்மா வந்து பார்த்துட்டு இருந்தா, லக்ஷ்மண சுவாமியோட அம்மா. அப்போ வந்து எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, இந்த ஹக்கிங் ஒரு சாது இருக்கா, டேவிட் காட்மேன் கூட ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவார். ஜானகி இல்லை, அவள் பேர் ஜானகி அம்மாள் இல்லை, எனக்கு பேர் மறந்து போயிடுத்து பாருங்க, நான் படிச்சுன்னு வராமல் ரேண்டமாக பேசுகிறேன்னா. அவள் வந்து என்ன பண்ணுவாளாம், லக்ஷ்மண சுவாமின்னு இல்லை எல்லாருக்கும் ஒரு கட்டிப்பிடி வைத்தியம். அதாவது என்னென்னா, இந்த சாதுக்கள் எல்லாம் போய் ஜம்முன்னு ஒரு தபாக்குன்னு தாண்டி போய் கட்டுப்பிடிச்சிப்பாளாம். அதாவது இந்த ஓல்ட் மெடிடேஷன் ஹாலில் மெடிடேட் பண்ணிட்டு வரவாள்ல யார் யாரெல்லாம் சாதுவோ, இப்போ நம்மள மாதிரி சாதாரணமாக இருக்கிறவா போனால் கிடையாது, சாதுக்கள் வந்தாக்க, சாதுக்கள்லாம் தெரியுமோனோ, ரெகுலராக மெடிடேட் பண்ணுறவா, காஷாயம் உறுத்திக்கணும் தான் இல்லை, அந்த மாதிரி எப்படியோ கண்டுபிடிக்கிறா. அப்போ டேவிட் காட்மேன் டீமே அந்த ஓல்டு மெடிடேஷன்லேருந்து வரும்போது டபக்குன்னு கட்டி பிடிச்சிப்பாளாம். அதே மாதிரி டேவிட் காட்மேனோட பாயை, நீ உட்காந்துட்டு இருந்த பாயை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாளாம் அந்த லேடி. அந்த லேடி லக்ஷ்மண சுவாமி இருக்கும் பொழுது அந்த பலாக்குத்தில் என்ன பண்ணுவாளாம், எப்படா வரப்போறார் லக்ஷ்மண சுவாமி அப்படின்னு பார்த்துட்டே இருந்துட்டு லக்ஷ்மண சுவாமி வரும்போது டபக்குன்னு போய் கட்டி பிடிச்சிப்பாளாம். இதை தெரிஞ்சுட்டு லக்ஷ்மண சுவாமி என்ன பண்ணுவாரா, அந்த அம்மா வர டயத்தில் நம்ம போகக்கூடாதுன்னு பாத்ரூம் வந்தால் கூட போகாமல் நான் உள்ளே உட்காந்துருப்பேன். எனக்கு அந்த மாதிரி ஹக் பண்ணிக்கிறதுல அவ்வளோ ஒரு இது இல்லை, ஏன்னா எனக்கு மற்றவ ஹக் பண்ணிட்டா அவளோட கர்மா எனக்கு ஒரு ஸ்கின்ல ஒரு பேர்னிங் சென்சேஷன் வரும். அதனால் நான் வந்து உட்காந்துட்டே இருப்பேன். ஆனால் ஏன் பொறுமையை விட அவள் பொறுமை, அந்த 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 லேடியோட பொறுமை ரொம்ப ஜாஸ்தி. நான் அதனால் சில டைம் வந்துடுவேன், வந்து போயிட்பான் அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் அப்படியே மெனக்கெட்டு புல்லில் மறைஞ்சிருந்து அப்படியே டபக்குன்னு கட்டி பிடிச்சிப்பாளாம். அந்த மாதிரிலாம் வந்து லக்ஷ்மண சுவாமி தபஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவரை பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் ரிலேட்டிவ்ஸ், அவள் டிவோட்டிஸ் வந்து கூடூரில் வந்து ஒரு லேண்ட் மாதிரி மெடிடேட் பண்ணுறதுக்கு வாங்கினும் போது தான் அங்கே போய் இருக்கிறதுக்கு சம்மதிச்சார். கூடூர்லேயும் போய் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் லக்ஷ்மண சுவாமி தரிசனம் கொடுப்பார். அப்படி இருக்கும்போது நிறையா கும்பல் வந்தா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பரமேஸ்வரனோட பிரதிஜையை நான் பேச ஆரம்பித்தேன். சாதாரணமாக ஃபாரஸ்ட்டில் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். சுவாமி வாக்கிங்லாம் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னை தொந்தரவு பண்ணுறதை விட்டுட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவார். அண்ணாமலை சுவாமி வந்து ரமணரை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 8 மணி 8:30க்கு நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் ரமணாசிரமம் கேட்டில். ரமண மகரிஷி வந்து வெளியில தானே உட்காந்து பேசிகிட்டு இருக்கான்னு நம்ம கேட்டை தாப்பா போட்டுருவாராம். ஸோ அந்த மாதிரி பண்ணிடுவாராம் ரமணர். அண்ணாமலை சுவாமி கோவம் மாதிரி வருமா, என்னடா அது இப்படி நம்ம பேசிகிட்டு இருக்கோம், பகவான் கேட்டை தாப்பா போட்டு போகிறேன்னா அந்த டிசிப்ளின் வரணும் அப்படிங்கிறது பின்னாடி புரிஞ்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய தெஃப்ட் இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்தது. இந்த மாதிரி அஜாக்கிரதையாக கதவை திறந்து போட்டுட்டு இருக்கிறது, பேசிட்டு அப்படியே மறந்து போயிட்டு வருது, அப்படிலாம் இல்லாமல் ஒரு டைம் ஃபாலோ பண்ணி சாதுக்களாக இருக்கிறவா அதை வந்து ரமணர் உணர்த்திருக்கார். அதில் சுவாரஸ்யமாக ஒரு இன்சிடென்ட் சொல்லுவார் ரமண மகரிஷி. இதில் திருடன் யாரோ ஒரு தடவை வந்திருக்கா. அப்போ வந்து ரமண மகரிஷியும் அடித்து எல்லாம் பண்ணியிருக்கா. அப்போ பிடிச்சிட்டா. அது 2-3 அக்கேஷன் இருந்திருக்கு. நான் சொல்கிற அக்கேஷன் எதில் என்ன, நான் அப்படியே பிரபாவமாக பேசின்னு இருக்கேன். என்னை ஏன்னெலாம் கேட்காதீங்க, நான் பாட்டுக்கு பேசின்னு இருக்கேன், அதில் வரதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. அப்போ வந்து அந்த திருடன் யாரோ வந்துட்டு போயிட்டு வந்திருக்கான் போல இருக்கு, வந்துட்டு மாட்டின்ட்டான் போல இருக்கு ஒருத்தன். அவன் அடிக்கிறதுக்கு டிவோட்டிஸ்லாம் போகும்போது சொன்னாலாம், இந்த பாருங்க, நம்ம சாதுக்கள் சன்னியாச அப்படின்னு சன்னியாசிகள் நம்மளை சொல்கிறா ஊரில் இருக்கிறவெல்லாம் இல்லையா, ரமணர் சொல்கிறார் இதை. அவன் அடித்தா ஊரில் வந்து அது அவனோட நேச்சர், அதை யாரும் ஒன்றும் பெருசுப்படுத்த மாட்டான். நம்ம என்னதான் நம்மளோட டிஃபென்ஸுக்காக திரும்பி அடித்தாலும் அவனுக்கு காயம் ஏற்பட்டது, ஹானி ஏற்பட்டதுன்னா சாதுக்களான நம்மளை வந்து அவள் என்ன சொல்லுவா, இவா எப்படி திருப்பி இது பண்ணலாம், சாதுக்களாக இருந்துட்டு எப்படி அடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு கேட்பான். அதனால் நீங்கள் வந்து விட்டுடுங்கோ, இல்லை பிடிச்சி கொடுக்கறதுனா விட்டுடுங்கோ, போய் போகிறது அப்படின்னு சொல்லி ரமணர் சொன்னாராம். அந்த மாதிரி பகவான் வந்து அந்த சாயந்தர வேளையில் வந்து அழகாக அந்த சூரியநாகம்மாவோட லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமத்தை சாப்பிட்டுட்டு படித்தாலே இதில் ஆனந்தமாக நிறைய வரும். அந்த சூரியநாகம்மா நோட்ஸ் எடுக்கிறதே நிறைய டிஎஸ் சாஸ்திரி அவள் பிரதருக்கு வந்து தெலுங்குலேருந்து எழுதி அதை அவர் தான் வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணினார். அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, லைஃப் ஒன்றும் பெருசாக அவளுக்கெல்லாம் வந்து சுகத்தை கொடுக்கல. ரமணரே கதின்னு இருந்தா. அதுக்கப்புறம் ரமணர் போனதுக்கப்புறம் நிறையா இங்கே கொஞ்ச நாள் திருவண்ணாமலையிலேருந்து முடியாமல் ஆந்திராவில் ஏதோ ஒரு திவ்ய தேசத்தில் போய் எங்கே போனாலும் ரமணரோட ஸ்மரணை அந்த மாதிரி இருந்து உடம்புல பல ப்ராப்ளம்ஸு. பெங்களூருக்கு வந்து பிரதர்ஸ் தான் அவ பார்த்துன்னு இருக்கா. அந்த அம்மா வந்து சின்ன வயசுலேயே வந்து விடோ ஆயிட்டா. கல்யாணம்லாம் அதுக்கப்புறம் திரும்பி பண்ணிக்கல. இப்போ பிரதர்ஸை நம்பி இருக்கும் பொழுது வந்து ஃபினான்ஷியலி ஏதோ இருந்திருக்கு பொழுது ப்ரொசீட்ஸு, பட் இருந்தாலும் ஒரு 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 பீயிங் ஏ லேடி என்ன பண்ணுவா சொல்லுங்க, அவள் டிஎஸ் அவளும் நிறையா பார்த்துன்னு இருக்கா பிரதர்ஸ். அப்போ அதனால போய் அவளோட போய் பெங்களூர்ல இருந்து அதுக்கு நடுவில் டிவோட்டிஸ்லாம் பார்த்துருக்கா அவள்லாம் ரமணாசிரமத்தில் வந்து. அந்த மாதிரி ஜில்லேல முடியம்மா ஆந்திராவில் இருக்கவா அனுசுயா தேவி ரமணாசிரமத்தில் வந்து தங்கி இருந்திருக்கா. ஆனந்தமயமாக வரா. ஆனந்தமயமாக வரும்போது நம்ம முருகனார் சுவாமிகள் இருக்கார் பாருங்க. முருகனார் சுவாமிகள் மாத்திரம் எழுந்துட்டு போகவே இல்லையா, மற்ற எல்லாரும் போய் ஆனந்தமயமாக தரிசனம் பார்க்கணும்னு, எனக்கு எல்லாம் ரமணர் போகணும்னு அவர் இருந்துட்டார். அதில் தான் சலமன் சௌரி சொல்கிறா, அவள் ஏதோ ஒரு விஷன்ங்கிறதுனால ரமணரோட ரமணாசிரமத்துக்குள்ளே வந்து நான் தரிசனம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியிலேயே உட்காந்து ரமண தியானம் பண்ணிட்டு இருப்பா சலமன் சௌரிஸ். அந்த சலம் வந்து நினச்சின்னு இருக்கலாம், ஆனந்தமயமா வரும்பொழுது எனக்கு தரிசனம் பார்க்கணுன்னு இருக்கா, நான் ரமணாசிரமத்துக்குள்ளே தானே ஆனந்தமயமா வரா, இவா இருக்கிறது வந்து ரமண நகரில் இருக்கா சலம், அங்கே வரமாட்டாளேன்னு நினைக்கும் பொழுது அப்படியே ஜங் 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 ஜங்னு அந்த ஹிருதயத்தில் ஆனந்தமயமா நடக்கிற சத்தம் கேட்குறதாம். அந்த மாதிரிலாம் ஒரு ரமண பகவான் இது பார்த்து ஆனந்தமயமா வந்து ஒரு சேர் போடும்பொழுது ரமணரோட ஒரே சமமாக எனக்கு எப்படி போட முடியும், நீங்கள் கீழே போடுங்கோ நான் உட்காந்துக்கிறேன், பிதாஜி பக்கத்தில் கீழே தானே நான் உட்காந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சமாதிக்கு தான் வந்திருக்காவா. அது இப்போ அது யார் எப்படி பார்க்கணும், நம்மளுக்கு எல்லாமே எழுதியிருக்கு சார், நம்ம எங்கெங்கே இருக்கணும், யார் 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 யாரை சந்திச்சுக்கணும், எதுவுமே நம்ம கையில் இல்லை சார்.
இது மாதிரி நிறையா நான் தொடர்ந்து பேசணும் அப்படிங்கிறது பரமேஸ்வர் ரமணனை வேண்டிக்கிற. அதாவது தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம் அண்ணாமலையார் எங்கேயுமே இருக்கார். இப்போ கூட கணேசன் அண்ணா மைண்டு அப்படியே அந்த உபதேச சாரம், அந்த கணேசன் அண்ணா ரமணரை பற்றி சொல்கிறது, அந்த யோகிராம் சரத்குமார் அவரை பற்றி சொல்கிறது, விசிறி சுவாமிகள் அவரை பற்றி கணேசன் அண்ணா சூப்பர் லேட்டஸ்ட்டாக ஒரு மாதம் முன்னாடி அது யூடியூப்பில் டிவியில் பார்த்தேன். ஸ்பேஸ் எங்கே இருக்குது, டைம் எங்கே எதிராங்க அப்படின்னு ரமணர் சொன்ன மாதிரி இருந்தது. பாராதென்னை பார்ப்பான் ரமணன் பாராதென்னை பார்ப்பான் பயனன்றது அண்ணாமலை ரமணன். இந்த குருகடாட்சம் பரிபூர்ணமாக நமக்கு வரணும். தெளிவுகுருவின் திருமேனி காண்டல், தெளிவுகுருவின் திருநாமம் செப்பல், தெளிவுகுருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவுகுருவர் சிந்தித்தல் தானே. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதுள்ள அருணாச்சலா, நைந்தழிகணையார் நல்லநிலை பதத்தில் நாடிக்கொள்ளணும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினே ஆண்டருள் அருணாச்சலா, லாபமீ இகபெற லாபமே நியூற்று லாபமே நூற்றுணை அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.